அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு, அதாவது ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஐந்து வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயத்தில் சிம்பிளாகவும் இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களால் எதெல்லாம் வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னாலும் அது பல மடங்கு பெருகும். அப்படிங்கிறதுனால எல்லாருமே கிடைச்சிருக்கிற இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அப்படிங்கும்போது அமாவாசை திதியானது தொடங்குது. இந்த அமாவாசை திதியானது மாதம் மாதம் வந்துட்டே இருக்கு அப்படின்னாலும் ஒவ்வொரு மாதத்திலும் தனித்தனி சிறப்பு இருக்கு இல்லையா? அந்த சிறப்போடு வரக்கூடிய அமாவாசை அதிசிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். மாதம் மாதம் அமாவாசை நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலினாலும் முன்னோர் வழிபாடு செய்யலினாலும் மூன்று பெரிய அமாவாசைகள்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையிலையும் முன்னோர் வழிபாடு செய்யறது, பித்ருக்கடன் நிறைவேற்றுவது, இதெல்லாம் உங்களுடைய கர்ம வினைகளை முற்றிலுமே வந்து விளக்கும் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் வந்து கைகூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் தட்டி தட்டி போகுது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது ஒரு விபத்து நேர்ந்துட்டே இருக்குது, குடும்பத்தில் எப்போதுமே சண்டை சச்சரவு, கவலைகள், குழப்பங்கள் இப்படி மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது அப்படின்னு நிறைய சகோதரிகள் வந்து புலம்புறீங்க இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர் வழிபாடு நம்ம செய்யாமல் விடுறது தான். இதை நீங்கள் பெரிய அளவில் செய்யணும் அப்படின்ட்டு கூட கிடையாது. ஏன்னா பெரிய அளவுலனா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தணர்களை வீட்டுக்கு வர வச்சு முறைப்படி வந்து பூஜை பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான தர்மங்கள் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நதிக்கரையில் உட்காந்தும் வந்து பித்ருக்கடன் வந்து நிவர்த்தி செய்வாங்க. இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாது, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஒரு சுத்த அன்னம்னு சொல்லக்கூடிய வெறும் சாதம் வச்சு அதில் கொஞ்சம், அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் இருக்குது பாருங்க, அந்த எள்ளை நல்லா சேர்த்து பிசைஞ்சு அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்களுடைய முன்னோரை நினச்சி தண்ணீர் விட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே மொட்டை மாடியில் நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுடைய முன்னோர்கள் வந்து அந்த உணவையே அறுசுவை உணவாக ஏற்றுக்குவாங்க, உங்களுக்கான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்ற அமாவாசையில் செய்யலினாலும் இந்த மூன்று அமாவாசையில் கண்டிப்பாக வந்து இந்த விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. நமக்கு நம்ம வாரிசுகள் எதுவுமே பண்ணலையேங்கிற ஏக்கம் கூட நமக்கு வந்து பாவமாக சேரும். அதனால தான் இவ்வளவு தூரம் வந்து நான் அழுத்தி சொல்கிறேன். மேலும் அமாவாசை என்று செய்ய வேண்டிய கோதுமை பரிகாரம் குறித்து ஏற்கனவே நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் பார்த்து அந்த மாதிரி வந்து செய்யலாம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த முறை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது இப்போ சனிக்கிழமை மாலை நமக்கு தொடங்குது இல்லையா, இது பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் வருது. பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து பூச நட்சத்திரம்ங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பூசம்ங்கிறது சனீஸ்வரருடைய நட்சத்திரம். புனர்பூசம் அப்படிங்கிறது தான் குரு பகவானுடைய நட்சத்திரம். நம்முடைய கர்ம வினைக்கு பாவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான். அவரை குளிர்விக்கும் விதமாக நம்ம ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கறது, உடைகள் வாங்கி தருவது, ஏதேனும் சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அவருடைய மனம் வந்து குளிர்ந்து அவர் நம்மளை பிடிக்கக்கூடிய அந்த காலத்துல கூட துன்பங்களை வந்து அதிக அளவுக்கு தரமாட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் அவருக்கு உரிய சனிக்கிழமை நாளில் அவருக்கு உரிய பூச நட்சத்திரத்துல இந்த ஆடி அமாவாசை பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவாவது ஒரு முறை தான் இந்த மாதிரி சேர்க்கையெல்லாம் வந்து நமக்கு அமையும். மறுபடியும் இது போல எப்போ வரும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அமாவாசைக்குண்டான பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இன்னைக்கே வந்து தாராளமாக செய்யலாம். ஆனால் முன்னோர் வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் நாளை மதியம் வந்து செய்யுங்க. அதாவது நாளை மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு மணி முப்பது நிமிடங்களுக்குள்ள முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவை செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து நிறைய சகோதரிகள் கேட்கறது என்னன்னா, எங்கள் முன்னோர்களுக்கு வந்து அசைவம் தான் பிடிக்கும், நாங்கள் அதை செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அதாவது நம்ம வீட்டு ஆளுங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு சைவமாக தான் மாறுவாங்க. இப்போ அவங்க அங்கே இருக்காங்க இல்லையா மேலோகத்தில், அவங்க வந்து சுத்த சைவம் தான் வந்து விரும்புவாங்க. அதனால நீங்கள் அமாவாசை நாளில் சைவத்தில் அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. சரி, இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள். இது குறித்து நிறைய விளக்கங்களோட நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள்லேயே சொல்லிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது குறித்து விளக்கமாக வந்து சொல்லியிருப்பேன். சரி, இப்போ டைரெக்டாக வந்து பரிகாரத்துக்கு போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்குது, அமாவாசையும் இருக்குது. அதாவது அமாவாசை இரவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமும் அமாவாசை இரவு நேரத்தில் தான் வந்துட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால இன்னைக்கு வந்து எல்லாரும் இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் கவலைகளும் குழப்பங்களும் கர்ம வினைகளும் பாவங்களும் இன்னும் என்னென்னவெல்லாம் உங்களுக்கு துன்பம்னு நினைக்கிறீங்களோ அத்தனையுமே உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவு பலன் கிடைக்கும்னு சொல்றீங்களே, அப்போ இதுக்கு ஏதாவது பெரிய கஷ்டமான பரிகாரம் சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான பரிகாரம். மேலும் இதை யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு ஆடிப்பெருக்க முன்னிட்டு எங்கள் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்போ செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அப்பவும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு நீங்கள் எத்தனை மணிக்குள்ளே தூங்குவீங்களோ அத்தனை மணிக்குள்ளே தாராளமாக வந்து செய்யலாம். அதாவது பன்னிரெண்டு மணி வரைக்கும் கூட உங்களுக்கு டைம் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட செய்யுங்க. சரி, இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. குடி தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஏதாவது ஒரு சின்ன இரும்பு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து சேஃப்டி பின்னாக இருக்கலாம், ஹேர் பின்னாக இருக்கலாம், இல்லை சாவியாக இருக்கலாம், குண்டூசியாக இருக்கலாம். சனீஸ்வரருக்கு உரிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இரும்பு, அதனால தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அது சின்ன அளவில் இருந்தாலும் சரி. இப்போ உங்கள் வீட்டில் இப்போதைக்கு யூஸ் பண்ண மாட்டோம்னு நினைக்கிற ஏதாவது ஒரு சாவி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து தேன் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ தேன் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வீட்டில் ஹாலில் கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்து உட்காந்துக்கோங்க. யாரு கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு கவலைகளும் உங்கள் மனசில் இருக்கக்கூடாது. நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த சாவி எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு சொட்டு தேனை சாவியினுடைய முன்புறமும் பின்புறமும் நல்லா வந்து நீங்கள் தேய்ங்க. இப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் சனீஸ்வரரை சாந்தி செய்கிறீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். நல்லா வந்து தடவி விடுங்க. தேன் இல்லாதவங்க சர்க்கரையை வந்து கொஞ்சம் தண்ணீரில் கலக்கி நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு தடவி விடுங்க. அதன் பிறகு உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து சீக்கிரமாக தீரணும் அப்படின்னு மனதார வந்து முழுமுதற் கடவுளான விநாயகரையும் அமாவாசை திதி தொடங்குனதுனால மறக்காம உங்களுடைய முன்னோர்களையும் மனதுக்குள்ளரையே வந்து வேண்டிக்கோங்க. சனீஸ்வர பகவானையும் வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட இந்த சாவியவோ அந்த எந்த இரும்பு பொருள் வச்சுருக்கீங்களோ அந்த இரும்பு பொருளை உங்கள் முன்னாடி தண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போட்டுருங்க. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இதுக்கு இந்த திசையில தான் வைக்கணும், அந்த திசையில தான் வைக்கணும்ன்ட்டு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. எங்கேயாவது பத்திரமா வந்து வச்சுடுங்க. இரவு முழுவதுமே அது இருக்கட்டும். இன்னும் ஜன்னல் ஓரத்தில் வைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் அப்படி கூட வந்து வைக்கலாம். இல்லைன்னா வாசப்படியில் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த அமாவாசை இரவு படும்படி கூட நீங்கள் வந்து வைக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய வசதியை பொறுத்து. மறுநாள் காலை எழுந்ததும், அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை இருக்கு இல்லையா, நாளை காலையில் எழுந்ததும் குளிச்சிட்டோ இல்லை குளிக்காமலோ முதல் வேலையாக இந்த சாவியை நீங்கள் எடுத்து எங்கேருந்து எடுத்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் வச்சுடுங்க. இந்த தண்ணீர் இருக்குது பாருங்க, இந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது அப்படிங்கும்போது அந்த துளசி செடிக்கு வந்து ஊற்றுங்க. செடி எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது வெளியில் எங்கேயாவது புதர் போன்ற இடத்துல செடி இருக்கும் பாருங்க, அங்கே வந்து ஊற்றிடுங்க. கண்டிப்பாக இது ஏதாவது ஒரு செடிகளுக்கு தான் ஊற்றணும். வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றக்கூடாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல்லான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே வந்துட்டு இன்றோடு தீரட்டும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.